அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி அமைய போகுது? மன தெளிவு உண்டாகுங்க, கொஞ்சம் மன தெளிவு பிறக்கும். மேலதிகாரிகளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வேலை பளு கூடினாலும் அதை மிக மிக கடின உழைப்புடன் செஞ்சு மேலதிகாரிகளிடம் பாராட்டு பெற வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த பாராட்டு தான் உங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷனுக்கோ இல்லை வேலை பண உயர்வு, ஊதிய உயர்வு, தொழில் உயர்வில் உங்களை மேம்படுத்தி கொண்டு போவது அதுவாகத்தான் இருக்கும். அதனால் மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகணும். மிக மிக கடின உழைப்பு போட்டு அவர்களை பாராட்டு பெற வேண்டியது உங்களுடைய வேலையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. பணியிடத்தில் சுமூகமாக செல்ல வேண்டியது மிக அவசியம். சக ஊழியர்களுடன் நட்பு நட்பு வட்டாரம் வளர்த்து கொள்வது மிக முக்கியம். ஊழியர்களுக்கு சக ஊழியர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்ய வேண்டும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். கூட மாட இருந்து அப்படியே ஹெல்ப் பண்ணால் தான் உங்களுக்கு நாளை பின்ன நாலு பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதுல நீங்கள் கண்டிப்பாக இதுவாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நேரம் தவறி சாப்பிடுவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கும். நேரம் தவறி சாப்பிட வேண்டாம். மருத்துவ ஆலோசனை, சிறு சிறு உபாதைகளுக்கு உடனே மருத்துவ ஆலோசனைகளை பெற்று உங்கள் உடல் நலனை பேணிக் கொள்வது மிக முக்கியம். பொதுவாக இந்த மாசி மாதம் சற்றே கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.